Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தரை எச்சரிக்கை கொடுத்து அனுப்பினேன், ஆனால் கேட்கல. நம்ம இப்போ யங்ஸ்டர்ஸில் இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தில் பிறந்த குழந்தைங்க சேட்டை நிறைய பண்ணுறாங்க. அதை நிறைய நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே வித்தியாசமான கேசஸ் தினம் தினம் எனக்கு வந்து கால்ஸ் வரும். நான் நேரில் சந்திக்கும் போகும்போதும் ரொம்ப வித்தியாசமாலாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. மனிதர்களுடைய மனோநிலையே என்றைக்கும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியறதில்ல. சரி, இதற்கு முன்னாடி தொகுப்பு போகிறதுக்கு முன்னாடி வர பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலையில் நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. எல்லாரும் அவசியம் குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. அன்னைக்கு அன்னதானமும் இருக்குது. பூஜை மட்டும்தான். பிரச்சனைகளுக்கான தீர்வை ஜூன் மாதத்திலிருந்து தான் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அதுவும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சரி நண்பர்களே, ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஓலைச்சுவடியை கையில் வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பேன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. எனக்கு நியூஸ் பேப்பர்லேருந்து ஐயா சொல்லுவார், நாடி சொல்லுவார். சில நேரங்களில் மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப்லேயே வரும். நான் யாருக்காவது மெசேஜ் கொடு கொடுப்பேன், இல்லை ஏதாவது ஒரு குரூப்பில் மெசேஜ் பார்த்துருக்குமோ அந்த குரூப்பில் வரும் எனக்கு. இந்த மாதிரி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எல்லாமே எழுத்துக்களாகவும் சொல்களாகவும் இந்த பிரபஞ்சம் எனி டைம் அற்புத மகான் கதிரேசன் ஐயா மூலியமாக கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். நம்ம கோவை மாவட்டத்தில் நான் சாய்பாபா காலனி என்கின்ற ஒரு பக்கத்தில் தான் வசிச்சுட்டு இருக்கேன்னு உங்கள் ஆல்ரெடி என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்கே என்எஸ்ஆர் பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்குதுங்க, இன்றைக்கி இருக்குது. அந்த பேக்கரி எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த பேக்கரிக்கும் எனக்கு ஒரு பெரிய தொடர்பே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த பேக்கரியில் எப்போதுமே சாயந்தர நேரத்தில் போய் அங்கே காஃபி சாப்பிட்றது ரொம்ப எனக்கு பழக்கம். காரணமே இல்லைன்னா அங்கே போய் உட்காந்து காஃபி சாப்பிட்றது, கொஞ்சம் நேரம் அங்கே டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தால் எனக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அங்கே அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த மெமரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு எல்லாரும் மாதிரியும் ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் இல்லை. ஆனால் அந்த டீ கடை அந்த மாதிரி என்னுடைய லைஃப் அப்படி போச்சு. அப்போது நம்ம சேனல் ஆரம்பித்து போய்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான், நல்ல பீக்கில் போயிட்டு இருந்த காலகட்டம்.
அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவாது வந்து எனக்கு ஒரு ஐநூறு கால்ஸ் வருதுங்க. அப்போல்லாம் ஆயிரம் கால் வருங்க ஒரு நாளைக்கு. ஆயிரம் பேர் கூப்பிடுவான். அப்படியே ஃபோனை எடுக்க முடியாது. பத்து பேர் கூப்பிட்டாவே நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். அடிச்சுக்கிட்டே இருக்கும் ஃபோன். நான் மியூட்டில் போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு நண்பர் டீ கடையில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுருக்கேன். அப்போது அந்த பன்னு சாப்பிட்டுட்ருக்கேன், டீயில் தொட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு பேப்பர் இருக்குது, வருகை அப்படின்னு வந்திருக்கு. என்னடா வருகைன்னு பேப்பரில் போட்டிருக்கு, யாரோ வரப்போகிறாங்களோ அப்படின்னு. சரி வரட்டும். ஏன்னா சில நேரங்களில் சில வார்த்தைகளுக்கான செய்கைகள் சூழல்கள் அந்த இடத்துல அமையும். நான் காஃபி சாப்பிட்டுட்டு அந்த பண்ணை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். கரெக்டாக ஒரு நபர் வர்றார். ஜி வணக்கம், நீங்கள் Aathma Prakash தானே? ஆமாங்க, உட்காருங்க, டீ சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். இல்லை வேணாங்க. அப்புறம் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு. இல்லை நான் தூரத்துலேயே உங்களை பார்த்துட்டேன், நீங்கள் உட்காந்துருந்தீங்க, அதான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட கல்லூரியுடைய பேர் சொன்னார். இந்த கல்லூரியில் ரெண்டாம் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சந்தோஷம். எனக்கும் ஆவி மேலெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான் ஜி, உங்களை மாதிரிலாம் இல்லை, எனக்கும் தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான். சரி நான் வந்து சொல்ல வந்துட்டு, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நான் ஒரு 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 பொண்ணை லவ் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு வந்து அந்த பொண்ணு செட் ஆகுமா சொல்லுங்களேன் அப்படின்னு. நான் என்ன புரோக்கர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மனசில் வச்சுட்டு, சரி புது இடங்களில் கோவப்படக்கூடாது, அவர் தெரியாமல் அறியாமையாக கூட பேசியிருக்கலாம். பொது வழியின்னு வந்துட்டால் இதெல்லாம் கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும். அவரை கேட்குற நேரத்துக்கு ஒரு திருநங்கை வராங்க அந்த இடத்துக்கு. அந்த பேக்கரிக்கு ஒரு திருநங்கை வசூலுக்கு வராங்க. வந்து அவங்க அவங்களோட வயிற்று பழப்புக்காக அந்த கடைக்காரர்கிட்ட வாங்குறாங்க. வாங்கும்போது திரும்பி இந்த பையன்கிட்ட வந்து காசு கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்கிட்ட கேட்டாங்க, எதாவது சாப்பிடுங்க அப்படின்னு. சரி தங்கம், அவங்க சொன்ன வார்த்தை பாருங்கள், சரி தங்கம் நான் தேங்காய் பன் வாங்கிக்கிறேன், அக்கா அக்காவுக்கு நீ கொடுத்துரு, ரெண்டு தேங்காய் பன் கொடுத்துருங்க நான் உங்களுக்கு அப்படின்ட்டு. இந்த பையன் ஆப்போசிட்டில் உட்காந்து கேட்டிருக்கும் போகும்போது அந்த அக்கா வந்து காசு கொடுப்பா அப்படின்னு. காசெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப ரூடாக பேசினான். அப்போது அந்த திருநங்கை ஒரு வார்த்தை சொல்லுச்சு. கண்ணை மூடிட்டு என்ன நினச்சதுன்னு தெரியல, கண்ணை மூடிட்டு நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அப்போது இதுக்கான பதில் இதுதான்.
இதுக்கான பதில் குருநாதர் திருநங்கை மூலியமாக எனக்கு சொல்லிட்டார். Right, okay. நான் சொன்ன அவர்கிட்ட, தம்பி நீ லவ் பண்ணுற பொண்ணு சரியில்லை, பத்திரமா இருந்துக்கோ. கரெக்டாக இப்போ டைம் பார்க்குறேன் அஞ்சு மணி. அப்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு வால் கிளாக் பார்க்க போகும்போது அப்போ நான் தெரியும், அப்போ நடக்கக்கூடிய அந்த பிரசன்னம் போட்டு பார்க்க போகும்போது வித்தின் செகண்ட்ஸில் சொல்லிடலாம். பிரசன்னத்தில் மாந்தி தொடர்பு ஏற்படுது, ஏதோ பிரேத சாபம் ஒன்று துரத்துது, ஜாக்கிரதையாக அந்த பொண்ணை காஃபி காசு கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். என்னமோ அந்த பையனை திரும்பி திரும்பி நான் பார்த்துட்டே போனேங்க. அது என்னமோ அந்த நேரத்தில் எனக்கு இன்றைக்கும் அந்த திருநங்கை அந்த அக்காவுடைய அந்த முகம் இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது எனக்கு. அவங்க ரொம்ப மங்களகரமாக வந்தாங்க. அது ஹைலைட், நோட்டீஸ் the point. ரொம்ப மங்களகரமாக வந்தாங்க. மஞ்சள் கலரில் அவங்களுடைய சேரீ, சிகப்பு கலரில் அவங்க போட்டிருக்கிற ஜாக்கெட். சரி, ஓகே, இது என்ன பொசிஷன்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரியான கலர்கள் இருந்தால் என்ன சொல்ல வருதுன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். அது திரும்பி திரும்பி அவரை பார்த்துட்டு நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் நான் ஒரு கேஷுவலாக நான் பாட்டுக்கு என்னுடைய ஒர்க்கை பார்க்க, திடீர்னு ஒரு ஃபோன் எனக்கு வருது. நைட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. நைட்டு வந்து ஒரு பதினோரு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு மிஸ்டு கால் பக்கம் வந்திருக்கு. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, நான் எடுக்கலை. சரி எடுத்துடலான்ட்டு எடுத்து பார்த்தா, அண்ணா அன்றைக்கி உங்களை பேக்கரியில் பார்த்தலண்ணே. யார்? நான் என் பேர் தான் சாயிண்ணே அப்படின்னு. ஓ, உன் பேர் அன்றைக்கி சொல்லவே இல்லை, ஆனால் அந்த உருவம் உருவம் உன் பேர் சாயா, சரி சொல்லுப்பா. அண்ணா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுண்ணே, என் லவ்வருக்கு நான் வந்து கட்டி பிடிக்க போகும்போது கத்தரா கொன்னுடுவேன்னு மிரட்டுறானே, வித்தியாசமாக இருக்குது, உடம்பெல்லாம் வந்து கீறிட்டானே, என்னன்னே தெரிலண்ணே அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிப்பா காலைல பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். மறுபடியும் அடிக்கிறேன், அண்ணே நான் இப்போ என்ன பண்ணுறதுண்ணே அப்படின்னு. உடனே பக்கத்தில் இன்னொரு மொபைல் வச்சுருப்பேன் எப்பயுமே, மொபைலை எடுத்து பிரசன்னம் போட்டு பார்க்க போகும்போது உனக்கு பக்கத்தில் ஒரு ஆவின் புத்து ஒன்று இருக்கும், ஆவின் பால் புத்து ஒன்று இருக்கும். அந்த பால் புத்துக்கு ஆப்போசிட் ரோட்டுக்குள்ளே ஆப்போசிட் ரோட்டுக்குள்ளே ஒரு முருகனுடைய கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போய் ஒரு கற்பூரம் ஏற்றி மனதார வேண்டிட்டு கிளம்பிடு, உன்னை எதுவும் பின்தொடராது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டு தூங்குறேங்க. கரெக்டாக கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி இருக்குது, ரெண்டு மணி இருக்கும். ரெஸ்ட் ரூம் போகலான்னு எந்திரிக்கிறேன், எந்திரிக்கவே முடியலைங்க. போட்டு அமுக்கு அமுக்குன்னு ஒரு அமுக்கு அமுக்கு, நீ சொல்லிடுவியா நீ சொல்லிடுவியா சொல்லிடுவியான்னு அது ஒரு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு தூக்கத்திலேயே எந்திரிச்சு நம்ம பாத்ரூம் போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஒரு நிலையில நான் இருக்கேன். அப்போ தான் ஒரு முடியெல்லாம் வந்து கால் வரைக்கும் இருக்குதுங்க. அது பேர் வந்து ஏதோ ஒரு பேர் சொல்லுச்சு சார்னு, சாந்தியா இல்லை சாரதா, சாரதா சாரதா அந்த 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 பெண்ணுடைய பேர் சாரதா. அது அந்த விடுதியிலேயே இருந்து இறந்து போன அந்த பெண்ணுடைய அந்த ஆத்மா அந்த மோகினியா, அதாவது இளம் வயதில் இறந்து போகக்கூடிய பெண்கள் மோகினியாக மாறிடுறாங்க. இவன் லவ் பண்ணுற பொண்ணுக்கு அந்த பிரச்சனை, அந்த அந்த ஆவியோடைய பாதிப்பு அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கு. இவன் போய் தனிமையில் ஈடுபடும் போது அது அந்த இடத்துல பூஸ்டப் ஆயிருக்கு. தலை தெறிக்க ஓடிட்டான். இப்போது எங்கேயோ பட்டுக்கோட்டையிலே எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த எண்ணத்தை கூப்பிட்டான். கூப்பிட்டானே, நம்ம சப்ஜெக்ட் கொஞ்சம் சொல்லி விடுங்க அப்படின்னு. தப்பிச்சு வந்தானே, அதுக்கப்புறம் லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தொடர்ந்து வந்தா, வேண்டாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறுறா, அவளை பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ கடிச்சு கடிச்சு வச்சிருவாளோ அப்படின்னு பயமாக இருக்கனே அப்படின்னு. அப்போது அந்த பையனுடைய நல்ல நேரம் இருந்தனால தான் நான் அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், உங்கள் குலதெய்வம் வந்து பேச்சியம்மனா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம், பேச்சியம்மன் தானே. ஏன்னா அந்த திருநங்கையோடைய திருநங்கையோடைய அந்த தோற்றம் பேச்சியம்மன் மாதிரியே இருந்ததுங்க. இன்னைக்கும் எனக்கு மெய்சில் இருக்குது இந்த விஷயத்தை. நான் நான் வந்து ரொம்ப ஆறாமற நடந்து முடிஞ்ச விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த இடத்துல எனக்கு அது மெய்சில் இருந்துச்சு. இறை இறை நம்பிக்கையை தாண்டி இருக்கு நிறைய விஷயம். அதை புரிஞ்சுக்க போகும்போது தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது. இது உண்மை. இந்த அனுபவம் ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான அனுபவங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை என்ன சொல்றது, அற்புதம் அற்புதம் அற்புதம். அவரை சரணாகதியான கூடிய அனைத்து பக்தர்களுடைய வாழ்க்கையும் ஒரு அற்புதம் செய்து கொண்டிருக்கார். இன்னைக்கும் அந்த நிகழ்வுகளை என்னால் இன்னைக்கும் மறக்க முடியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. நான் கொஞ்சம் இதை மேலோட்டமாக சொல்லிட்டேன். ஏன்னா இதில் கொஞ்சம் அவன் தனிமையில் இருக்கும்போது சில விஷயங்கள் அது கொஞ்சம் கொஞ்சம் சு முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது நிறைய பெண்கள் இதை பார்க்கறதுனால அந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேணாம், அந்த இந்த நிகழ்வுகளை சொல்ல வேணாம் தான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். படாத பாடு பட்டுட்டான், படாத பாடு பட்டுட்டான். எவ்வளோ எச்சரிக்கை கொடுத்தாலும் இந்த காலத்து இளைஞர்கள் கேட்கறதில்ல. காதல் என்கின்ற ஒரு விஷயம் அது வேற மாதிரி போயிட்டுருக்கு. நிறைய பேர் தனிமையில் போய் சந்திக்கிறேன்னு காட்டில் போய் நிற்கிறது, ஒரு நெகட்டிவான இடங்களுக்கு போய் மறைவாக இருட்டில் போய் உட்காந்து பேசுறது, அதெல்லாம் தவிர்த்துடணும். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. பாதிப்புகள் ஏற்படுத்தினாதான் வாழ்க்கை தலைகீழாக மாற்றி விட்டுரும்.
சரி, எல்லாம் இறைவனுடைய செயல்தான். ரொம்ப சந்தோஷம் இந்த தொகுப்பு கூட நான் பகிர்ந்துக்கிட்டதில். அடுத்தடுத்து வித்தியாசமான ரொம்ப பயமான, நானே நான் பயந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, தொடர்ந்து பேசுவோம். ம் வணக்கம்.